அனைவருக்கும் இனிய வணக்கம். லண்டன் SRS தமிழ் வானொலியில் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் ஆஸ்திரேலியாவில் வாழும் ஈழத்து எழுத்தாளர் வி எஸ் கணநாதனின் நிம்மதியை தேடி சிறுகதை தொகுதி பற்றி ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் மூத்த எழுத்தாளர் லேனா முருகபூபதி எழுதிய அறிமுக கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய லண்டன் SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் அறிமுக கட்டுரை அக்கினி குஞ்சு இணைய இதழில் வெளிவந்துள்ளது. விமர்சன அரங்கம். வி எஸ் கணநாதனின் நிம்மதியை தேடி சிறுகதை தொகுதி பற்றிய ஒரு பார்வை. எழுதியவர் லேனா முருகபூபதி. வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. நேற்றைய செய்தி நாளை வரலாறாகிவிடும். செய்திகளே படைப்பிலக்கியமாக உருமாறும் போது அதனை வாசிக்கும் வாசகர்களுக்கு கிட்டும் வாசிப்பு அனுபவத்தில் தங்களையும் இனம் காண தூண்டும். சில வேளைகளில் தம்மை தாமே சுய விமர்சனம் செய்யவும் வழி காண்பிக்கும். இவ்வாறு சில வருடங்களுக்கு முன்னர் எழுத்தாளர் வி எஸ் கணநாதன் அவர்கள் வெளியிட்டிருந்த சத்தியம் மீறிய போது என்ற கதை தொகுதி பற்றிய எனது வாசிப்பு அனுபவத்தை எழுதியிருந்த போது குறிப்பிட்டிருந்தேன். தற்போது வி எஸ் கணநாதன் நிம்மதியை தேடி என்ற மற்றுமொரு கதை தொகுப்பினை வரவாக்கியுள்ளார். கிழக்கிலங்கை மகுடம் பதிப்பகம் வெளியிட்டுள்ள இந்நூலுக்கான முகப்போவியத்தை மெல்பர்ன் எழுத்தாளரும் ஓவியருமான கிறிஸ்டி நல்லரத்தினம் வரைந்துள்ளார். இன்று சிறுகதைகளின் வடிவ உத்திகள் பல்வேறு தளங்களில் விஸ்தரிக்கப்பட்டுள்ள நிலையில் கணநாதன் தனது கதை சொல்லும் உத்தியாக வாசகர்களுடன் உரையாடுவது போன்ற வடிவத்தை தன் எழுத்து நடையாக மாற்றியுள்ளார் என்று இந்நூலை பதிப்பித்திருக்கும் மகுடம் we Michael Colin குறிப்பிட்டுள்ளார். நிம்மதியை தேடி நூலில் இடம்பெற்றுள்ள கதைகள் வரலாறுகளையும் செய்திகளையும் பின்னணியாக கொண்டிருப்பவை. கணநாதன் தனது வாழ்நாளில் சந்தித்த அனுபவங்களை படைப்பிலக்கியமாக்கி வருபவர். ஆனால் அந்த அனுபவங்களை சந்திக்கும் போது பின்னாளில் அவற்றை படைப்பிலக்கியமாக்க வேண்டும் என நினைத்திருப்பாரோ தெரியாது.
வாழ்வின் தரிசனங்கள்தான் ஒவ்வொரு படைப்பாளியினதும் இலக்கிய பிரதிகள். சிலர் அவற்றை பயண இலக்கியமாக்குவர், சிலர் சிறுகதை நாவலென வரவாக்குவர், இன்னும் சிலர் நாடகமாக எழுதுவர். சினிமா துறை சார்ந்தவர்கள் திரைக்கதை எழுதி திரைப்படமாக்குவர். கணநாதன் தேர்ந்த வாசகர். ஆங்கிலத்திலும் தமிழிலும் தொடர்ந்து வாசிப்பவர். அந்த வாசிப்பு அனுபவம் அவர் பெற்ற புத்தி கொள்முதல். அத்துடன் மற்றுமொரு சிறந்த வாசகியான சகுந்தலாவை வாழ்க்கை துணையாக கொண்டவர். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்றார் கவியரசு கண்ணதாசன். கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம் என்றும் கண்ணதாசன் எழுதத் தவறிவிட்டாரே என்ற கோபம் எனக்கு கண்ணதாசனிடத்தில் உண்டு. இந்த இலக்கிய தம்பதியர் எமது ஆஸ்திரேலிய தமிழ் இலக்கிய கலைச்சங்கத்திலும் இணைந்திருப்பது நாம் செய்த பேறு. மொத்தம் பன்னிரண்டு கதைகளை கொண்டதுதான் கணநாதன் அவர்களின் புதிய நூல் நிம்மதியை தேடி. வாழ்வில் நிம்மதியை தேடித்தான் அனைவரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேருக்கு அவர்கள் தேடிய நிம்மதி கிடைக்கிறது? கிடைத்தாலும் அதிலும் திருப்தி கிட்டாமல் மீண்டும் நிம்மதியை தேடி ஓடுவார்கள். அதனால் தானோ என்னவோ கவியரசு கண்ணதாசன் எமக்காக மற்றுமொரு பாடல் வரியையும் விட்டுச் சென்றுள்ளார். உனக்கும் கீழே வாழ்பவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. கணநாதனின் நிம்மதியை தேடி தொகுப்பின் முதல் கதை என் முப்பத்தொரு நாள் கடல் பயணம் என்ற உண்மை கதையை பேசுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டில் நிகழ்ந்த அரபு இஸ்ரேல் போர்க்காலத்தின் போது இங்கிலாந்தில் பணி நிமித்தம் வாழ்ந்த கணநாதன் தனது தாயகமான இலங்கைக்கு செல்ல புறப்பட்ட போது வான் வழியாக செல்ல முடியாமல் கடல் மார்க்கமாக முப்பத்தி ஒரு நாட்கள் பயணித்த கதையை பேசுகிறது. எமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வட அயர்லாந்திலிருந்து புறப்பட்ட ஆர் எம் எஸ் டைட்டானிக் வட அத்லாந்திக் பெருங்கடலில் பெரிய பனிப்பாறையில் மோதி ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று பேர் ஜல சமாதியான அதிர்ச்சியூட்டும் செய்தியையும் கணநாதன் நினைவூட்டுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த டைட்டானிக் திரைப்படம் பார்த்திருப்பீர்கள். கணநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் புறப்பட்ட கப்பல் நடு இரவில் நடுக்கடலில் சூறாவளியால் தள்ளாடிய போது அதில் பயணித்தவர்களின் மனநிலையை சொல்கிறார். அதே சமயம் பகல் பொழுதில் அந்த கப்பலில் கிடைக்கும் உல்லாசத்தையும் மது, உணவு, ஆட்டம் பாட்டம் பற்றி சித்தரிக்கிறார்.
கண்டதும் காதலாகுமா என்ற கதை ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பட்டினப்பள்ளி என்ற தமிழக விவசாய கிராமத்து மக்களின் கதையை பேசுகிறது. அந்த கிராமத்து மக்களிடம் வரி அறவிடும் மன்னனின் சேவகனுக்கும் கிராமத்து பெரியவரின் பேத்திக்கும் இடையில் மலரும் காதலை சொல்ல வரும் இக்கதை திருக்குறள் சார்ந்த பட்டிமன்றமாகவும் நகருகிறது. பாட்டி சொல்லை தட்டாதே என்ற கதை புகலிடத்தில் வாழும் மூன்று தலைமுறையினரின் வாழ்வு கோலத்தை சித்தரிக்கிறது. தலைமுறை இடைவெளி பற்றி பேசும் கதை. இங்கு பாரதியாரின் கவிதைகளும் இடம்பெறுகின்றன. சிறைவாசத்தில் உருவான வழக்கறிஞன் என்ற கதையும் உண்மை செய்தியின் பின்னணியில் எழுதப்பட்டுள்ளது. கைதியாக சிறைப்பட்டவர் சிறையில் இருந்தவாறே சட்டம் படித்து தனக்கு எதிரான வழக்கை எதிர்கொண்டு பதினைந்து வருட சிறைவாசத்தின் பின்னர் விடுதலையானவரின் கதை. இது வட அமெரிக்காவில் புரூக்ளினில் நடந்திருக்கிறது. நெல்சன் மண்டேலாவின் லாங் வாக் ஃபார் ஃப்ரீடம் எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு பக்கங்கள் கொண்ட வாழ்க்கை சரித நூலின் உள்ளடக்கத்தை படித்து அதனை எளிமையாகவும் சுருக்கமாகவும் தருகிறார் கணநாதன். நெல்சன் மண்டேலா என்ற பெருந்தலைவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று. தென்னாப்பிரிக்காவின் அதிபராக அவர் பதவியேற்ற பின்னர் நோபல் விருதும் பெற்றவர். சாந்தாராம் என்ற மற்றுமொரு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட உண்மை சம்பவங்களின் தொகுப்பான மற்றுமொரு நூலையும் முழுமையாக படித்து அதன் சாரத்தையும் எளிய நடையில் கணநாதன் நமக்கு தந்திருக்கிறார். ஆஸ்திரேலியா விக்டோரியா மாநிலத்தைச் சேர்ந்த கிரெகரி டேவிட் ராபர்ட்டின் வாழ்க்கை சரிதமே சாந்தாராம். கணநாதன் மேற்குறித்த நூல்களை மொழிபெயர்ப்பு செய்யவில்லை. தான் இவற்றுள் கற்றதையும் பெற்றதையும் தனது மொழிநடையில் ஒரு கதை சொல்லி போன்று பதிவு செய்கிறார். படைப்பூக்கத்துடன் எழுதுகிறார். அதற்காக அவர் எடுத்துக்கொண்டிருக்கும் நேரம் மிகவும் பெறுமதியானது. இவ்வாறு புகழ்பெற்ற மனிதர்கள் மற்றும் சாதனையாளர்களின் சுயசரிதியை படித்து தமது மொழிநடையில் எளிமையாக வாசகர்களிடம் எடுத்துச் செல்பவர்கள் நம் மத்தியில் அபூர்வம். அதனால் கணநாதன் அவர்கள் ஒரு அபூர்வ எழுத்தாளராகவும் இனம் காணப்படுகிறார். ஆஸ்திரேலியாவில் பதியும் கணநாதன் எங்கோ தொலை தூரத்தில் இருக்கும் கொல்லிமலை பற்றியும் எழுதுகிறார். நெதர்லாந்து பற்றியும் தென்னாப்பிரிக்கா பற்றியும் இலங்கை பற்றியும் எழுதுகிறார். ஒரு காலகட்டத்தில் தான் பயணித்த நாடுகளில் பெற்ற அனுபவங்களை காலம் கடந்து கதைகளாக்க முயன்றுள்ளார். இந்த வயதிலும் வாசிக்கிறார், தொடர்ந்து எழுதுகிறார். இன்றைய தலைமுறை படைப்பாளிகளுக்கு கணநாதன் ஒரு சிறந்த முன்னுதாரணம். தனது அருமை துணைவியார் சகுந்தலா அம்மையாருக்கு இந்நூலை சமர்ப்பணம் செய்துள்ளார். இந்நூல் வாசகர்களுக்கு புத்தம் புதிய அனுபவங்களை தரும்.
இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். வி எஸ் கணநாதனின் நிம்மதியை தேடி சிறுகதை தொகுதி பற்றிய ஒரு பார்வை. எழுதியவர் லேனா முருகபூபதி. வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.